துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ என்ன செய்யலாம், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்பான துலாம் ராசி அன்பர்களே, சங்கடங்கள், கஷ்டங்கள், வறுமை, கடினமான ஒரு சூழ்நிலைகள், இது எல்லாத்திலும் இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா என்ன வேணும்? நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ பிரச்சனை, சங்கடம், கஷ்டம், ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத கஷ்டம், மனபாரம், இதெல்லாம் வந்து நம்ம மறக்கணும் அப்படின்னா என்ன வேணும்னா அழகான ஒரு மெல்லிய வார்த்தை இருந்தாலே போதுங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச அனுபவம். இந்த மெல்லிய வார்த்தைனா என்னென்னா, இசை வந்து ஒரு சைலண்ட்டான இசை, அதாவது ரொம்ப டம டமா அப்படின்னு பட்டாசு வெடிக்கிற இசை கிடையாது. ரொம்ப அழகாக மெல்லிசாக ஒரு இசை. அதை கேட்கும்போதே நம்மளுக்கு அப்படியே மயக்கம் வந்து நம்மளை கிறங்க வைக்கிற மாதிரி ஒரு இசை. அப்போது இசைனா ஒரு மெல்லிய அழகு, அதே மாதிரி ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரம் யானை பலம் நம்மளுக்கு கிடைக்கும். மனுஷனுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே சரி, அவமானம் வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, தீர்க்க முடியாத எல்லா இடத்துலையுமே ஒரு அழகான வார்த்தை உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அவனுக்கு ஆயிரம் யானை பலம் வந்த மாதிரி இருக்கும். இதை யார் ரொம்ப எதிர்பார்த்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அடித்து சொல்லலாம், துலாம் ராசி அன்பர்கள் தான். உண்மைதானங்க? இந்த அழகான ஒரு வார்த்தைக்கு தானே நீங்கள் ஏங்குறீங்க. நானும் வந்து எவ்வளோ பிரச்சனையை சமாளி சமாளிக்க பார்க்குறேன், தனி ஒரு ஆளாக நான் எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிறேன். நமக்கு பிரச்சனைன்னு வரும்பொழுது எல்லா பயலும் ஓடி ஒளிஞ்சிக்கிறான். ஆனால் ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டம்மா அவ்வளோ வேலை பார்ப்பாங்க, எல்லா வேலையும் பார்த்து வச்சுருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. அந்த அயன் பாக்ஸை வந்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், காலைல அயன் பண்ணுறோம் அப்படின்னா அது குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், வீட்டுக்காருக்காச்சும் இருக்கட்டும், யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு அயன் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டாங்க அப்படின்னா திட்டு விழும் பாருங்க. அவ்வளோ வேலை பார்த்தவங்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் மறந்துருப்பாங்க, சின்ன ஒரு மறதி தான். அப்போது ரொம்ப பர்ஃபெக்டாக தன்னுடைய வீடாக இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற ஆஃபீஸாக இருக்கட்டும், எந்த காரியமாக இருக்கட்டும், அதில் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்படி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் வலியான வார்த்தைகள் தான் வந்து விழும். எப்படியோ யாரோ ஒருத்தவங்க வந்து மனசை உடைச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க இவ்வளோ பார்த்து செஞ்சும் ஒரு இடத்துல மைனஸ் பண்ணுறாங்க. எங்கே அப்படின்னா அவங்களுமே சில இடத்துல வந்து எமோஷ்னல் ஆயிடுறாங்க. புரியுதா? இந்த எமோஷ்னல் ஆகும்போது மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கோவப்பட்டால் பிரச்சனை இல்லை. துலாம் ராசிக்காரங்க கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னா மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து அப்படியே வந்து மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. எந்த நேரத்தில் அவங்க நம்ம பட்ட கஷ்டத்துக்கு ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருப்பாங்க. இப்போ புரியுதாங்க? அப்போது நம்மக்கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தையை நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சேஃபான ஒரு ஜோனில் தான் நம்ம கொண்டு போகணும். அதே மாதிரி மற்றவங்க கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்குற வார்த்தையை எல்லார்கிட்டேயும் எதிர்பார்க்குறத நிப்பாட்டிக்கோங்க. இதுதாங்க வாழ்க்கை. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். இவ்வளவு தான். இப்போது நம்மளுடைய கடினமான சூழ்நிலைகள் விலகும். இவ்வளவு கடினமான சூழ்நிலைகளில் கவலுக்கு நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்தாலுமே அதிலிருந்து நம்ம நீங்கி வந்துடுவோம். அதாவது நீச்சல் தெரியாதவங்க கூட குளத்துல தூக்கி போட்டால் அது துலாம் ராசியாக இருந்தால் கடலில் தூக்கி போட்டாலுமே மீண்டு வரக்கூடியவங்கள தான் இருப்பாங்க. இவ இப்படி தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னொரு வார்த்தை, கடன் பிரச்சனைகளுக்குமே தீர்வு உண்டுங்க. கடன் எதுக்காக வாங்குகிறோம்? முதல்ல துலாம் ராசி, சிம்ம ராசியை பற்றி சொன்னோம், கன்னி ராசியை பற்றி சொன்னோம். இந்த துலாம் ராசி வாங்குறது எப்படின்னா கௌரவத்துக்காக வாங்குறது. கௌரவம் கௌரவம் கௌரவம். இப்போது கௌரவம் கௌரவம்னு சொல்றியப்பா அப்படின்னு ஒரு படத்தில் சந்தானம் சொல்லுவார்ல, அதே மாதிரி கௌரவத்துக்காக வாங்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசிக்காரங்க. யாராவது போயிட்டு துலாம் ராசிக்கிட்ட உசு பேத்துறதுன்னு சொல்லுவாங்க. நீ எல்லாம் பண்ணவே முடியாது, உன் வீட்டிலலாம் ஒரு double door double door fridge வாங்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு துலாம் ராசி அன்பர்கள்கிட்ட போய் சொல்லிட்டு வாங்களேன், மறுநாள் காலையிலேயே வந்து அவங்க வீட்டில் டபுள் டோர் ஃப்ரிட்ஜு இருக்கும். அப்போது ஆமாம், உன்னால் இது முடியாதுன்னு சொல்லி பாருங்க, இவன் வந்து என்னை முடியாதுன்னு சொல்லிட்டான், அவன் என்னை முடியாதுங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா களத்தில் இறங்கிடுவாங்க. அதை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டாங்க, பணத்தை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னா, இவங்க கடன் கேட்டால் உடனே கிடைக்கும். மற்ற ராசிக்காரங்க கடன் கேட்டால் நிறைய அப்ளிகேஷன் கொடுக்கணும். துலாம் ராசிக்காரங்க கடன் கேட்டால் எங்கேருந்தோ அந்த பணம் வந்துருங்க. காரணம், சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. சுக்கிரனுடைய வீடு துலாம். என்ன ஒன்றே ஒன்று அவங்க கிட்ட இருக்க ப்ளஸ் என்னென்னா, நாளைய தினத்தை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி இந்த வார்த்தையை காப்பாற்றணும், அதனால தான் அந்த கடன் அதிகமாகிட்டே போதும். கடன் ஏறுறதே தெரியாது. இதை முடிக்கணும் இதை முடிக்கணும் அப்படின்னு நினச்சி போகும்பொழுது பிளானிங் வந்து கம்மியாயிடும். அப்போது சிந்தனை ஒரே இடத்துலேயே நின்றுடுச்சு அப்படின்னா கடன் வந்து அதிகமாயிடுச்சு. ஆனாலும் கவலைப்படவே மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களா இருந்தால் அச்சச்சோ எனக்கு கடன் அதிகமாயிடுச்சே அப்படின்னு உட்காந்துருவாங்க. இந்த துலாம் ராசிக்காரங்க இந்த கன்னத்தில் கை வைக்கிறதே கிடையாது, மூளையை தொட்டுப்பாங்க. ம் சரி பார்த்துக்கலாம் வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி, சரி பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தட்டினா அவங்களுக்கு ஒரு யோசனை வரும். இவ்வளோதான் வந்து துலாம் ராசிக்காரங்க. தட்டினா ஒரு யோசனை, அதாவது ஒரு தலையில் தட்டுறதோ சும்மா ஒரு பெஞ்சில் ஒரு தட்டு தட்டினா கூட அவங்களுக்கான ஒரு யோசனை வந்துடும். அடுத்தது சிறப்பாக சிந்திப்பாங்க. இந்த சிந்திக்கக்கூடிய பவரை கடவுள் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த கடனாக இருந்தாலுமே அதை அடைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. அதை வந்து முதல்ல நீங்கள் நம்பிக்கை வச்சுருங்க. எனக்கு வந்து இவ்வளோ கடன் வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு வாங்கின கடன் எல்லாமே கௌரவத்துக்காக வாங்கினது, நீங்கள் வாங்கின கடன் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக வாங்கினது. இந்த கௌரவம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வீணாக வாங்க மாட்டீங்க, யூஸ்ஃபுல்லாக வாங்கியிருப்பீங்க. இப்போது இந்த பொருள் வேணும் அப்படின்னா அது வீட்டில் இருக்கும். யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்கக்கூடாது, யார்கிட்டையுமே போய் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. அதனால் துலாம் ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நீங்கள் பெருமையாக கும்பிடுக்கோங்க. துலாம் ராசி உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படணும். ஏன்னா அவங்க உங்கள் ஆசையும் நிறைவேற்றுவாங்க.
துலாம் ராசிக்காரங்க ஒருத்தவங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க ஒரு பத்து பேராக இருந்தாலுமே அந்த பத்து பேருடைய ஆசையுமே நிறைவேற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. துலாம் ராசியில் ஒரு அம்மா கிடைக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பிள்ளைக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் இருந்து டைரியிலேருந்து ஸ்கூல் பேக்லேருந்து எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. அதாவது அவங்க வந்து எல்லாமே செய்வாங்க. துலாம் ராசியில் ஒரு அப்பா இருக்காருன்னா அவர் எதை பற்றியுமே கவலைப்படவே மாட்டார். செய்யறதுல என்ன ஒன்று, அவங்க காசை கரெக்டாக பார்த்து பார்த்து அது முழுமையாக மற்றவங்களுக்கு செய்யறதுக்காகவே அந்த காசை வந்து அவங்க சம்பாதிப்பாங்க. தனக்குன்னு செஞ்சிக்கவே மாட்டாங்க. இதுதான் துலாம் ராசி. நீங்கள் வந்து ஒரு நகை வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் அதை அப்புறமா வாங்கிப்போம். ஏம்மா நீ வந்து ஒரு ஃபேஷியல் பண்ணுறதானம்மா அப்படின்னா அதை அப்புறமா பண்ணிக்கிறோம். இப்போ என் பொண்ணுக்கு வேணும், என் பையனுக்கு வேணும், என் பையனுக்கு ஹேர் கட் பண்ணணும், அதை மாதிரி சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இந்த துலாம் ராசி எல்லாருமே வீட்டுக்காருக்கு செலவு பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஆஃபீஸில் வேலை செய்வாங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவினா, அந்த ஒருத்தவங்க கடனுக்காக கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்ம மூணு பேர் சேர்ந்து ஒருத்தவங்களுக்கு கடன் அடைக்கலாமான்னு கேட்பாங்க. ஏன்னா நீ பக்கத்தில் இருக்கவங்க தெளிவாயிடுவாங்க, நீ வேணால் கொடுக்கறதுனா கொடு, நான்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்போது அவங்க சொல்லும்பொழுதாவது இவங்க மாறணும், நாம் வந்து கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட காசு வாங்கிட்டு வந்து பத்தாயிரரூபா வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. என்னால் முடிஞ்சது கடன் அடை அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. கொடுத்த பணம் பத்தாயிரம் திரும்பி வராது, முடிஞ்சு போச்சு. இவங்க எல்லாருமே புத்திசாலி ஆகிட்டாங்க. ஆனால் இந்த துலாம் ராசி இந்த இடத்துல புத்திசாலியாக இருக்காது. இப்போ புரியுதாங்க? இப்போது இப்படி தான் வந்து கடன் ஏறினது, கடன் பிரச்சனையே இப்படி தான் வந்தது. நமக்காக எதுவுமே வாங்கிக்கல, மற்றவங்களுக்காக ஆசைப்பட்டது. சில பேருக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, கல்யாண நாள், மற்றவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுறது அப்படின்றதுல நிறைய செலவு பண்ணுறவங்களே இந்த துலாம் ராசிக்காரங்க தான். மற்றவங்களை வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும், என்னத்த சர்ப்ரைஸு, அதுக்கு பிறகு வரக்கூடிய கடனுக்கு இருக்குது பாருங்கள் பிரச்சனை. எப்படி தான் வந்து சமாளிக்கிறீங்க? சமாளிக்கிறதே நீங்கள் தான் சமாளிக்கக்கூடிய ஆற்றல். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் அடையக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஆமாங்க, உங்களுக்கு கடன் அடையும். நீங்கள் அடுத்த கடனும் வாங்குவீங்க. ஆனால் அந்த கடனையும் நீங்கள் அடைப்பீங்க. கடவுள் உங்களுக்கு எல்லாமே, உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே தீர்ந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். திருச்சேறை. அப்போது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருச்சேரைன்னு சொல்லுவாங்க. கும்பகோணம் நாச்சியார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது திருச்சேறை சார பரமேஸ்வரர் ஆலயம். அப்போது அதே சுவாமி இன்னொரு சிவலிங்கமாக பின்னாடி இருப்பார். முதல்ல சாமி இருப்பார், பின்னாடியே வந்து சிவன் இருப்பார். அப்போது நீங்கள் இந்த சாமியை கும்பிடும் பொழுது உங்களுக்கு காயங்கள் ஏதாவது பட்டிருந்தாலும், விபத்துகள் நடந்திருந்தாலுமே, எல்லா பிரச்சனையினாலுமே எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், கடன்லேயும் பிரச்சனை வரக்கூடாது. ஒரு முறையாவது வருஷத்தில் ஒரு முறை நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை முடிவுக்கே வந்துருங்க. அது மட்டும் இல்லை, கும்பகோணத்தில் இருந்து ஜெயங்கொண்டம் மயிலாடுதுறை போகிற வழியில் திருவிசைநல்லூர் கற்கடேஸ்வரர் ஆலயம் துலாம் ராசிக்காரங்களுக்கு அந்த கற்கடேஸ்வரர் ஆலயமும் சென்று நீங்கள் வழிபடும் பொழுது நீங்கள் வந்து ரெண்டே விஷயம் எப்படி வழிபடணும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்கள் இந்த திருச்சேறை சென்று சுவாமி வழிபாடு பண்ணுங்க. அங்கே வழிபாடு பண்ணும் பொழுது எனக்கு இருக்க கடன் எல்லாமே நீங்கணும்ப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க. ஒரு மாலை வாங்கி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. அதாவது முன்னாடி இருக்க சா பெரு சாமிக்கும் நீங்கள் பண்ணணும், பின்னாடி இருக்க சாமிக்கும் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வரும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீந்துடும். அதாவது நான் அடுத்த டைம் வரும்பொழுது என் கடனை அடைச்சிட்டு வரேன், நான் உனக்கு வந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுடைய கடன் அடைஞ்சிடுச்சு அப்படின்னா த கண்டிப்பாக நீங்கள் திரும்பவும் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வருவீங்க. அந்தளவுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய கடன் அடையும். இப்போது கற்கடேஸ்வரர் கோவில் நம்ம சொன்னோம் இல்லையா, திருவிசைநல்லூர் அந்த ஊர். அந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னா போகும்போது வீட்டிலேருந்து ஒரு பட்டு துணியில் ஒரு ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின்லாம் இருக்கு இல்லையா, அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அந்த துணியில் போட்டு ஒரு பெரிய முடிச்சாக போட்டு கற்கடேஸ்வரர் ஆயிலுக்கு கோயிலுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த ஆலயத்தில் அந்த சுவாமிக்கிட்ட உங் நீங்கள் முடிச்சு போட்டு எடுத்து போனீங்க இல்லையா, அதை வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி சாமிக்கு மாலையெல்லாம் சாத்திட்டு அந்த பொற்கிழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ராஜாக்கள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ராஜா கிட்டேருந்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அந்த பொற்கிழியை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பீரோலையோ இல்லை பணம் வைக்கிற இடத்துலையோ எங்கே வேணால் வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு பணம் பெருகும், கடன் அடையும், கோடீஸ்வரர் ஆவீங்க, கௌரவம் உங்களுக்கு இருக்கும். மீண்டுமே என்றைக்குமே நீங்கள் ராஜாவாக இருப்பீங்க. பதவி இறக்கமே உங்களுக்கு கிடையாதுங்க. துலாம் ராசியில் பிறந்ததால் பதவியில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. யாருமே வந்து உங்களை திட்டினாலுமே திரும்ப உங்ககிட்ட தான் வருவாங்க. உங்களை தூக்கி எறிஞ்சாலுமே சரி உங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்க. அப்பயுமே நீங்கள் வந்து உதவி பண்ண ஸ்டெடியாக இருப்பீங்க. இதை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலுமே காலபைரவர் வழிபாட்டை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. காலபைரவர் அப்படிங்கிற வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செய்யணும் தேய்பிறை அஷ்டமியில். அப்போது பதினோரு சிங்க ஒரு சின்ன சிகப்பு துணி, அது காட்டன் துணியாக இருக்கணும். அதில் ஒரு பதினோரு மிளகு போட்டு முடிச்சு போட்டுட்டு நெய் விளக்கு வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு வந்து நெய் விளக்கு நீங்கள் போடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சிவாலயங்களில் கூட இருக்கும் பைரவர், அங்கே போயிட்டு நீங்கள் நெய் விளக்கு போடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதமும் ஒன்று ஒன்று செய்யலாங்க. பைரவருக்கு வடமாலை சாத்தலாம், இல்லை நெய்வேத்தியமாக தயிர் சாதம் படைக்கலாம். இது மாதிரி ஏழுலேருந்து ஒரு ஒம்பது மாதம் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதிங்க. நீங்கள் வந்து ஒரு மா ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு கோவிலுக்கு போகக்கூடாது, எல்லா மாதமும் ஒரே கோவிலுக்கு போங்க. பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.